தம்பட்டம் அடிக்கும் ஓசையில் அனைவரின் கவனமும் சாலை பக்கம் திரும்பியது.
இதனால நம்ம ஊரு ஜனங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, நம்ம ஊரு எல்லையம்மன் கோயிலுக்கு வரும் வெள்ளிக்கிழமை திருவிழா வச்சிருக்காக. புதன்கிழமை ஊருக்கு காப்பு கட்ட அறிவிச்சிருக்காக. ஊர் மக்கள் எல்லாரும் தவறாம திருவிழாவுல கலந்துகிட்டு அம்மன் அருள் பெற்றிட கேட்டுக்கொள்ளப்படுறாக. இதனால நம்ம ஊரு ஜனங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, நம்ம ஊரு எல்லையம்மன் கோயிலுக்கு வரும் வெள்ளிக்கிழமை திருவிழா வச்சிருக்காக.
கிராமத்தின் ஒவ்வொரு தெருவிலும் நின்று தம்பட்டம் அடித்து திருவிழா செய்தி அறிவிக்கப்பட, வெளிவாசல் வந்து அம்மனுக்கு திருவிழா எடுக்கும் செய்தி கேட்ட மக்களின் முகங்கள் யாவும் மகிழ்ச்சியில் விகசித்தன. திருவிழா என்றாலே சந்தோஷம் தானே. கரிசல் காட்டு பெண்ணே இப்போது Yuva Karthika audio novel YouTube சேனலில்.